இன்று உபவிச கோணாசனம் வெரியேஷன் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உள்ளங்கையும் உங்கள் மேட்டில் வச்சிடணும். வச்சுட்டு அப்படி தள்ளுங்க. தொடைக்கடியில் கை விடுங்க. தொடைக்கடியில் நல்லா புண்ணு ஊதிக்கிட்டே கை விடுங்க. அப்படி அப்படி விடும்போது என்ன ஆகும்னா, இதில் உபவிச கோணாசனம் செய்தீங்கல்ல, அதை விட அதிகமாக இந்த தொடை நரம்பு, காப் மசில் நரம்பு, முழு காலுமே காலுக்கு அடியில் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும் எல்லா நரம்பும். இதான் இது. இன்று உபவிச கோணாசனம் வெரியேஷன் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் உபவிச கோணாசனம் பார்த்துட்டோம். இப்போ அதோட வேரியேஷன் இது நானாக க்ரியேட்டிவ் பண்ணது. அது எப்படின்னா, சரி நான் அந்த வீடியோ பார்க்கல சார், அது எப்படி சார் சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னு கேட்பீங்க இல்லையா? ரெண்டு கட்டை விரலை பிடிச்சி தள்ள சொல்லி சொல்லி கொடுத்துருந்தேன். அது உபவிச கோணாசனம். இப்போது கால் இன்னும் கூட கொஞ்சம் அகட்டிக்கங்க. அகட்டிக்கிட்டு தொடைக்கடியில் கை விடுங்க. அதாவது உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது. உள்ளங்கை உங்கள் மேட்டில் வச்சிடணும். வச்சுட்டு அப்படி தள்ளுங்க. தொடைக்கடியில் கை விடுங்க. தொடைக்கடியில் நல்லா புண்ணு ஊதிக்கிட்டே கை விடுங்க. அப்படி அப்படி விடும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் தொடைக்கடியில் விட்டீங்க, சறுக்கு மரம் மாதிரி போய் இந்த முட்டிக்கடியில் உள்ள பள்ளத்தில் போயிடும் இந்த இடம் போட்டோம். நீங்கள் ஆரம்பிக்கிறது தொடைக்கடியிலேருந்து ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு நீங்கள் இதை தள்ளும்போதே உங்களுக்கு இங்கே ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிடும். சரியா? தள்ளும்போதே. அப்புறம் தள்ளிட்டு இன்னும் கொஞ்சம் பலன் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பாதத்தை அமுக்குங்க. பாதம் ரெண்டு பாதமும் அமுக்குங்க, ஏற்றுருங்க. சரியா? மறுபடியும் கொஞ்சம் அப்படி ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஒரு 3 சைக்கிள் செய்யுங்க. மறுபடியும் எவ்வளோ விரிக்க முடியுமோ விரிங்க. ரைட், இவ்வளோதாங்க உபவிச கோணாசனம் வேரியேஷன் இதுதான். இதில் உபவிச கோணாசனம் செய்தீங்கல்ல, அதை விட அதிகமாக இந்த தொடை நரம்பு, காப் மசில் நரம்பு, முழு காலுமே காலுக்கு அடியில் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும் எல்லா நரம்பும். இதான் இதனுடைய பலன். இந்த உபவிச கோணாசனம் வேரியேஷன் சொல்லி கொடுத்திருப்பது போல் செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.